Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். ஜினூஃபா அன்சார் ரபியுல் அவல் பற்றி குவைத்திலிருந்து எழுதி அனுப்பிய கவிதை. தூதுத்துவத்தை எத்தி வைக்க துவங்கியது முதல் முடிந்தது வரை துன்பங்கள் பல சூழ இருந்தாலும் துன்யாவின் துன்பம் என இருந்து விட்டீர்கள். தூதுத்துவத்தை எத்தி வைக்க துவங்கியது முதல் முடிந்தது வரை துன்பங்கள் பல சூழ இருந்தாலும் துன்யாவின் துன்பம் என இருந்து விட்டீர்கள். ஆனால் நாங்கள் சிறு முள்குத்தினாலும் பெரும் காயம் பட்டாற்போல் கூப்பாடு போடுகிறோம், கூட்டங்களை கூட்டுகிறோம். ஆனால் நாங்கள் சிறு முள்குத்தினாலும் பெரும் காயம் பட்டாற்போல் கூப்பாடு போடுகிறோம், கூட்டங்களை கூட்டுகிறோம். கடைசி வரை கருப்பு வெள்ளை, பணம் ஏழை, ஜாதி பேதம் என்றெல்லாம் கோடுகள் போட்டு மேடைகள் அமைக்க உங்கள் பொன்னுதொடு பேசவில்லை. கடைசி வரை கருப்பு வெள்ளை, பணம் ஏழை, ஜாதி பேதம் என்றெல்லாம் கோடுகள் போட்டு மேடைகள் அமைக்க உங்கள் பொன்னுதடுகள் பேசவில்லை. இன்று பத்து பேருக்கு ஒரு தலைவன், ஒரு கூட்டம், ஒரு மேடை, ஒரு உபதேசம். இன்று பத்து பேருக்கு ஒரு தலைவன், ஒரு கூட்டம், ஒரு மேடை, ஒரு உபதேசம். பாவம் சில பாமர மனிதர்கள் எந்த கூட்டத்திலும் போய் கதிரை போட இன்னும் அவர்கள் தீர்மானிக்கவில்லை. பாவம் சில பாமர மனிதர்கள் எந்த கூட்டத்திலும் போய் கதிரை போட இன்னும் அவர்கள் தீர்மானிக்கவில்லை. ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் வீட்டு பாத்திரம் தளபாடம் போல. ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் வீட்டு பாத்திரம் தளபாடம் போல. புத்தகங்களும் பேனாக்களும் பத்திரிகைகளும் வலைத்தளங்களும் வாய் நிறைய பேச்சுக்களும் வற்றிப்போகா நதிகளாய் நாளும் எங்களுக்கு. புத்தகங்களும் பேனாக்களும் பத்திரிகைகளும் வலைத்தளங்களும் வாய் நிறை பேச்சுகளும் வற்றிப்போகா நதிகளாய் நாளும் எங்களுக்கு. உம்மி நபி அவர்களின் அழகிய ஆழிய ஆளுமைகள் ஆளாக்கிச் சென்றது சஹாபா சரிதைகளையும் சரித்திர புருஷர்களையும். உம்மி நபி அவர்களின் அழகிய ஆழிய ஆளுமைகள் ஆளாக்கிச் சென்றது சஹாபா சரிதைகளையும் சரித்திர புருஷர்களையும். காலநிலை மாறுதல் போல் மனிதர்களும் மாறி மாறி. காலநிலை மாறுதல் போல் மனிதர்களும் மாறி மாறி.
ஒரு தடவை கண்காணத் தவிக்கிறது நபிகளார் தரிசனத்தை, கண்ணீர் பெருக அளவேண்டித் துடிக்கிறது. ஒரு தடவை கண்காணத் தவிக்கிறது நபிகளார் தரிசனத்தை, கண்ணீர் பெருக அளவேண்டித் துடிக்கின்றது. அடுத்து வருவது இரங்கற்குறிப்பு.
புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக அந்த பாடலில் சொல்வார், தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், அந்த தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் என்று பாடுவார். அசதிக்கு சுடர் தந்த தேன் என்றால் என்ன பொருள்? இன்று புதுக்கவிதை என்று வரிந்து வரிந்து எழுதுகிறோமே, அதற்கு முன்னோடியாக அந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. நமக்கு உணர்வூட்டக்கூடியது, நம்முடைய அசதி நீக்கக்கூடியது. எனவே அசதிக்கு சுடர் தந்த தேன் என்று பாடினார். என்னிடம் அண்மையில் ஒரு தொகுப்புக்கு கவிதை கேட்டார்கள். நான் எழுதுவதற்கு உட்கார்ந்தேன். எனக்கு தோன்றிய முதல் வரி, ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், எனக்கு தோன்றிய முதல் வரி சொல் முடிந்து விட்டது என்பதுதான். எனக்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லை, எனக்கு பாடுவதற்கு திராணி இல்லை, என்னுடைய நம்பிக்கைகள் குலைந்து போய்விட்டன, என்னுடைய எதிர்பார்ப்புகள் தகர்ந்து போய்விட்டன, நாம் நினைத்த நியாயங்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டன. அந்த கொலை பாதகர்கள் எங்கும் இருக்கிறார்கள், என்னை சூழ இருக்கிறார்கள், எட்டு திசைகளிலும் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை சகோதரனே என்கிறார்கள், நாம் வந்து எல்லாரும் ஒன்றுபட்டவர்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் எங்கள் முதுகில் குத்தினார்கள். இந்த வலிக்கு, இந்த வேதனைக்கு பிறகு எனக்கு தோன்றிய வரி அதுதான், சொல் முடிந்து போய்விட்டது என்பதுதான்.
கவிதையை ஒரு வாளாகச் சுழற்றிய கவிஞர் இன்குலாப் அண்மையில் காலமானார். இன்குலாப் என்றால் புரட்சி என்று பொருள். புரட்சிகர சிந்தனையை வாழ்க்கையாகவே வரித்துக் கொண்ட இவர் பெயரையே இன்குலாப் என புனைந்து கொண்டார். இயற்பெயர் சாகுல் ஹமீது. ராமநாதபுரம் கீழக்கரையில் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவர். பிறந்த குடும்பத்திலிருந்தே பாட்டுக்கட்டும் திறனையும் எதிர்ப்பு குரலையும் ஈர்த்து கொண்ட இவரின் முதல் கவிதை முயற்சி பன்னிரண்டு வயதில் நிகழ்ந்தது. சாதி, மதம், இனம், மொழி, வர்க்கம் என சகல தளங்களிலும் நிகழும் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக இவரது குரல் உரத்து ஒலித்தது. இவரது கவிதைகள் ஒவ்வொரு புல்லாய் எனும் தொகுதியாகவும், கட்டுரைகள் ஆனால் எனும் நூலாகவும், நாடகங்கள் குறிஞ்சிப்பாட்டு, குரல்கள் எனும் தொகுதிகளாகவும், கதைகளும் குறுநாவலும் பாலையில் ஒரு சுனை எனும் நூலாகவும் வெளிவந்திருக்கின்றன. ஒரு படைப்பாளியின் கடமை என்ன என்று அவரிடம் கேட்டபோது, இலக்கியம் என்பது ஒரு கலை, அதனால் கலைத்தரத்தில் மேம்பட்டதாக இலக்கியம் இருக்க வேண்டும். பொறுப்புணர்வுடன் செய்கிற இலக்கியங்கள்தான் சமூகத்துக்கு அதனுடைய இலக்கிய சுவை உணர்வை வளர்ப்பதிலும் மனித உணர்வுகளை மேம்படுத்துவதிலும் உதவும். ஒரு கலையின் மூலம் கலைஞனின் சுய அனுபவங்களை மட்டுமல்ல சமூக அனுபவங்களையும் சொல்லிச் செல்கிறான். அவ்விதம் சொல்லிச் செல்வதே அவன் கடமை என்று பதிலளித்திருக்கிறார். உங்கள் எழுத்துக்கள் எந்த அளவு சமூகத்தை பாதித்திருப்பதாக நினைக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட போது, சமூகம் ஒரு மனிதநேயத்துடன் மாறுவதற்கான இயக்கத்தில் இருக்கிறது. அதில் எத்தனையோ கருவிகள் அந்த இயக்கத்துக்கு உதவி இருக்கலாம். அதில் ஒரு சிறு துரும்பாக என் எழுத்தும் இருக்கும் என்று நம்புகிறேன் என்று சொன்ன இன்குலாப் அவர்களை பற்றிய கட்டுரை ஒன்று நாளை ஆரம்பமாக உள்ள உலக இஸ்லாமிய தமிழிலக்கிய மாநாட்டு ஆய்வரங்க கோவையில் இடம்பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கவிஞர் இன்குலாப் எழுதிய பாடல் இது.
ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும், பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன், எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கையிலும் நெஞ்சம் படரும். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கையிலும் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஓர் கடலாய், எனக்கு வேண்டும் உலகம் ஓர் கடலாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய். கூவும் குயிலும் கரையும் காகமும், கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும், எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். கூண்டில் மோதும் சிறகுகளோடு, கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு, எனது சிறகிலும் குருதியின் கோடு. சமயம் கடந்த மானுடம் கூடும், சமயம் கடந்த மானுடம் கூடும். சுவரில்லாத சமவெளி தோறும், சமயம் கடந்த மானுடம் கூடும். சுவரில்லாத சமவெளி தோறும் குறிகளில்லாத முகங்களில் விழிப்பேன், குறிகளில்லாத முகங்களில் விழிப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன், குறிகளில்லாத முகங்களில் விழிப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன், பாடலை இசைப்பேன், பாடலை இசைப்பேன்.
தொடர்வது கட்டுரை பக்கம். இலங்கையின் இக்பால் கவிஞர் அப்துல் காதர் லப்பை என்ற தலைப்பில் லரீனா அப்துல் ஹக் எழுதியிருந்த கட்டுரையின் மூன்றாம் பகுதி. இந்நூலில் இறுதியாக இடம்பெற்றுள்ள மற்றொரு சிறப்பான கட்டுரை இலங்கை முஸ்லிம்கள் சில குறிப்புகள் எனும் தலைப்பில் அமைந்துள்ளது. இலங்கை முஸ்லிம்களின் நிலை பற்றி பல்வேறு தளங்களில் விமர்சன கண்ணோட்டத்துடன் இக்கட்டுரை பேசுகிறது. அப்துல் காதர் லப்பே அவர்கள் கல்வியின் அடிப்படையில் இலங்கை முஸ்லிம்களை நான்கு பிரிவினராகவும் பொருளாதார ரீதியில் மூன்று பிரிவினராகவும் வகுத்து தமது கட்டுரையை தொடர்கிறார். இதில் புரோகிதம் எவ்வாறு அடிநிலையில் உள்ள பாமர மக்களை தம்வயப்படுத்திக் கொண்டு சிந்தனைத்திறம் மிக்க நான்காம் பிரிவினரை சமூக விரோதிகளாய் கட்டமைத்து சந்தேக கண்கொண்டு நோக்கியும் நோக்கச் செய்யவுமாக தொழிற்படுகின்றது என்பதை மிக அழகாக அவர் விவரித்துச் செல்லுகின்றார். அதிலுள்ள அடிப்படை தர்க்கம் முஸ்லிம் சமூகத்துக்கு மட்டும் உரியதல்ல என்பதுதான் இதில் உள்ள சுவாரஸ்யமான அம்சமெனலாம். அதனை அவரது வரிகளிலேயே நோக்குவோம். பொருளாதார அடிப்படையில் முதலாவது கூட்டம் சுரண்டும் கூட்டம், இரண்டாவது முதலாவதுக்கு வால் பிடிப்பதும் சுரண்டுவதும், மூன்றாவதோ சுரண்டப்படும் கூட்டம்.
கடைசி கூட்டம் முந்திய இரண்டாலும் நசுக்கப்படும் கூட்டமாகவே இன்று வரை இருந்திருக்கிறது. மார்க்கம் முதலாவதற்கு சலுகை, இரண்டாவதற்கு பிழைப்பு, மூன்றாவதற்கு அடக்குமுறை. இந்த மூன்று கூட்டங்களுக்கும் தற்கால கல்வி சுத்த சூன்யம். எஜமானர், மேய்ப்பர், மந்தைகள் என்று இப்பிரிவுகளை மத்திய கால அடிப்படையில் வைத்து கூறுவதே மிக பொருத்தம். ஆசிரியர், பட்டதாரிகள் மற்றும் உயர்தரக் கல்வியில் முன்னோரியோர் சென்ற இருபத்தைந்து வருடங்களுக்குள் உருவானவர். இவர்களை மேற்காட்டிய மூன்று பிரிவினரும் சந்தேக கண்கொண்டே இன்றும் நோக்குகின்றனர். ஆசிரியர்கள் குறித்து இவ்வாறு நேர்மறையாக கூறும் அதேவேளை மந்தைகளை விட்டு சற்று விலகி நிற்கக்கூடிய சக்தி இருப்பினும் அறிவு தெளிவின்மை காரணமாக எதிலும் ஓர் உறுதியற்ற நிலையிலேயே இவர்கள் காணப்படுவர் என்று விமர்சிக்கவும் அவர் தயங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக சமூகத்தில் மக்கள் மத்தியில் காணக்கூடிய சமூக படித்தரங்கள், அவற்றின் இயல்புகள், சமூக தேக்க நிலையில் அவை எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன என்பது குறித்த தமது பார்வையை தீவிரமான சமூக விமர்சனமாக காய்தல் உவத்தலின்றி முன்வைக்கிறார். இக்கட்டுரை இன்னொரு வகையிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். குறிப்பாக இக்கட்டுரை மூலம் நாம் இலங்கை முஸ்லிம்களின் வரலாறு பற்றியும் அவர்களின் வரலாற்றெழுதியல் குறித்தும் அவரது கூர்மையான பார்வையையும் தூர நோக்கையும் அடையாளம் காணலாம். இலங்கை முஸ்லிம்களின் வரலாறு ஒரு நூலாக எழுதப்பட வேண்டும் என்றும் அது அதிகாரப்பூர்வமான ஆய்வுகளுடன் அமைய வேண்டும் என்றும் ஆணித்தரமாக வலியுறுத்துகிறார். இப்படியான ஒரு வரலாற்று முக்கியத்துவமின்றி முஸ்லிம்கள் இந்த நாட்டில் உரிமையுடன் வாழ்வது மிக கஷ்டம். அந்நியர் ஆட்சியின் கீழ் இது தேவைப்படாமல் இருந்திருக்கலாம். நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு இதன் தேவை மிக இன்றியமையாதது. எக்காலமும் ஒரு சலுகை சமூகமாக இம்முஸ்லிம்கள் இருக்க முடியாது. உரிமை என்பது என்ன? அது அரசியல் சட்ட ரீதியானது என்று அவர் கூறுகிறார். இன்றைய இலங்கை முஸ்லிம் சமூகத்தின் நிலை என்ன? அவரது அன்றைய எதிர்வு கூறல் இன்று பலித்துள்ளது என்பது மிக தெளிவல்லவா? எனவே சட்டபூர்வ ஆவணங்களை அடியொட்டி இனியேனும் முஸ்லிம்களின் வரலாறு ஒரு நூலாக எழுதப்பட வேண்டும் என்ற உந்துதலை இவரது எழுத்து நமக்கு தருகிறது. இதனை நாம் அவரது எழுத்தின் வெற்றி என்றும் கொள்ளலாம். தொடர்வது பாடல் பக்கம். ரசூலுல்லாவை புகழ்ந்து பாடும் பாடல்.
Sallallahu alayhi wa sallam, sallallahu alayhi wa sallam, sallallahu alayhi wa sallam, sallallahu alayhi wa sallam. Marhaba ya Mustafa, sallallahu alayhi wa sallam, sallallahu alayhi wa sallam. Ey Habib Khuda, Ahmad Mujtaba, ey Habib Khuda, Ahmad Mujtaba, sallallahu alayhi wa sallam, sallallahu alayhi wa sallam. Marhaba ya Mustafa, sallallahu alayhi wa sallam, sallallahu alayhi wa sallam. Marhaba ya Mustafa, sallallahu alayhi wa sallam, sallallahu alayhi wa sallam. Sallallahu alayhi wa sallam. Sallallahu alayhi wa sallam. सूरज का उठना, चांद चमकना है आपसे। सल्लल्लाहु अलैहि वसल्लम। फिज़ा में ठंडक, फूल महकना है आपसे। सल्लल्लाहु अलैहि वसल्लम। सारा सदका आपका, सारा सदका आपका। सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। मरहबा या मुस्तफ़ा, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम।
मुतमईन है क़ल्ब मेरा ज़िक्र से आपके। सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। दिल नहीं चाहता नजर हटाओ रोज़े से आपके, कुछ भी नहीं मुझसे रहा, कुछ भी नहीं मुझसे रहा। सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। मरहबा या मुस्तफ़ा, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम।
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.